சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லவர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் ரஹ்மத்தும் மேலான மக்ஃபிரத்தும் நம் அனைவர்கள் மீதும் முழுமையாக வந்து சேரட்டுமாக. ஆமீன். வாழும் காலங்களில் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு வாழக்கூடிய சாலிஹீன்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அருமையான ஜமாத்தார்களே, பெரியோர்களே, பாக்கியம் நிறைந்த ஜும்மாவுடைய நன்னாளில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். islam நல்ல சமுதாயத்தை எதிர்பார்க்கிறது. islam கண்ணியம் நிறைந்த முஸ்லிம்கள் வாழக்கூடிய சமுதாயத்தை எதிர்பார்க்கிறது. islam தக்வா உள்ள சமுதாயம் உருவாகுவதை ஆசைப்படுகிறது. அந்த அடிப்படையில் நாளைய சமுதாயம் என்று நாம் யோசிக்கிற போது இன்றைய நம்முடைய குழந்தைகள் தான் நாளைய சமுதாயமாக இருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய வாலிபர்கள் தான் நாளைய சமூகத்தின் பெரியவர்களாக, முன்னோடிகளாக திகழ்வார்கள் என்பதால் நாம் வாழ்கிற இந்த காலத்தில் நம்முடைய பிள்ளைகளை நாம் எப்படி உருவாக்குகிறோம், எப்படி உருவாக்க வேண்டும் என்பதை நாம் யோசிப்பதற்கும் அது குறித்து நிகழ்காலத்தோடு சில உதாரணங்களை சொல்லி ஒப்பீடு செய்து இந்த ஜும்மாவை நாம் கழிக்க இருக்கிறோம். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாகவே குழந்தைகள் நல்ல முறையில் உருவாக வேண்டும் என்று எல்லா பெற்றோர்களும் ஆசைப்படுகிறோம். தொழப்போ என்று சொல்லக்கூடிய பெற்றோர்கள், குர்ஆனை ஓது என்று சொல்லக்கூடிய பெற்றோர்கள், தான் தொழுவதில்லை, தான் குர்ஆன் ஓதுவதில்லை. பொதுவாகவே சிறுவர்கள் பெரியவர்களை பார்த்து தான் உருவாகிறார்கள். பொதுவாகவே குழந்தைகள் தன்னுடைய அத்தாவை பார்த்து, அம்மாவை பார்த்து, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களை பார்த்து தான் நாளைக்கு அவர்கள் நல்லவர்களாக மாறுகிறார்கள் அல்லது கெட்டவர்களாக மாறுகிறார்கள். இந்த கருத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை சொன்னார்கள். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். பிர்ரு ஆபாஅக்கும், நீங்கள் முதலில் உங்கள் பெரியவர்களிடத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகள் நல்லவர்களாக மாற வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள் என்றால் உங்கள் பிள்ளைக்கு முன்னால் உங்கள் பெரியவர்களிடத்தில் நீங்கள் முதலில் நல்ல முறையில் நடந்து கொண்டால் துபர்ரக்கும் அபுனாஉக்கும், உங்கள் பிள்ளைகளும் நாளை உங்களிடத்தில் நல்ல முறையில் நடப்பார்கள். வஇஃபு, நீங்கள் முதலில் பத்தினித்தனத்தோடு நடந்து கொள்ளுங்கள். என் குழந்தை மாத்திரம், என் பெண் பிள்ளை மாத்திரம் பத்தினித்தனத்தோடு நடக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய நீங்கள் முதலில் பத்தினித்தனத்தோடு நடந்து கொள்ளுங்கள். அப்படி நடந்தால் தஇஃபு நிசாஅக்கும், உங்களுடைய பெண் குழந்தைகள் வருங்காலங்களில் பத்தினித்தனத்தோடு அவர்கள் நடப்பார்கள் என்கிற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை தபரானி என்ற ஹதீஸ் கிதாபிலே நாம் பார்க்கிறோம். பொதுவாகவே குழந்தைகள் கிடைக்க வேண்டும் என்று நபிமார்கள் ஆசைப்பட்டிருக்கிறார்கள். குழந்தைகள் அல்லாஹ்வுடைய ஹிபத், அன்பளிப்பு. அதனால்தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படி துஆ கேட்டார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் சொன்னான், ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், இறைவா எனக்கு சாலிஹான நல்ல குழந்தையை எனக்கு அன்பளிப்பாக தருவாயாக. குழந்தைகள் என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தரப்படக்கூடிய அன்பளிப்பு என்பதை இப்ராஹிம் நபி சாலிஹான குழந்தையை எனக்கு தா என்று துஆ கேட்டதை குர்ஆனில் சாஃபாத் என்கிற சூராவிலே 100வது ஆயத்தாக அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கிறார். அதே போன்ற ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் ரப்பி ஹப்லி மில்லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா, நல்ல அழகான வாரிசை ரப்பே உன்னிடத்திலிருந்து எனக்கு நீ அன்பளிப்பாக தருவாயாக என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்டதை குர்ஆனிலே சூரா ஆல இம்ரானில் 38வது ஆயத்தில் நாம் பார்க்கிறோம். ஆக இப்படி நிறைய நபிமார்கள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து குர்ஆன் குழந்தைகளை அன்பளிப்பாக கேட்டிருக்கிறார்கள் என்பது இது போன்ற ஆயத்தின் மூலமாக நமக்கு தெரிகிறது. சரி, ஒரு குழந்தையை அல்லாஹ்வின் மூலமாக பெற்றுக்கொண்ட பெற்றோர்கள் முதலில் என்ன செய்ய வேண்டும்? ஹதீசுகள் மிக தெளிவாக சொல்கிறது, முதலில் நல்ல பெயர்களை சூட்ட வேண்டும். நல்ல அர்த்தமுள்ள பெயர்கள், அல்லாஹ்விற்கு விருப்பமான பெயர்கள், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு விருப்பமான பெயர்கள், தீனுல் islam விரும்பிய பெயர்கள். இன்றைக்கெல்லாம் குழந்தையை பெற்றெடுத்த பெற்றோர்கள் நல்ல லேட்டஸ்டா மாடலா என் குழந்தைக்கு பெயர் இருக்க வேண்டும் என்று சொல்லி இணையதளத்தை தட்டுகிற அபாயம். பூரா இணையதளத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம் பெயர்களும் அந்த பெயர்களுக்கு உண்டான அர்த்தங்களும் ஏதோ ஒரு முஸ்லிம் கொண்டு வந்ததல்ல. இணையதளம் என்பது குறிப்பாக முஸ்லிம் பெயர்கள் என்று இருக்கக்கூடிய வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தால் அதை தயாரித்தவர்கள் கிறிஸ்தவர்கள். வேண்டுமானால் ஒரு சில பெயர்களுக்கு வேண்டுமானால் அந்த பெயர்களுக்கு உண்டான அர்த்தங்கள் சரியாக இருக்கலாம். மீதி 99% இருக்கிற பெயருக்கு மாற்றமாக அர்த்தங்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். நல்ல அறிஞரிடத்தில், நல்ல ஆலிமிடத்தில் குழந்தை பிறந்திருக்கிறது, எனக்கு ஆண் குழந்தை, எனக்கு பெண் குழந்தை, ஏதாவது நல்ல அர்த்தமுள்ள பெயர்களை தாருங்கள் என்கிற கேட்கிற காலமெல்லாம் இப்பொழுது மாறி போய்விட்டது. எங்கிருந்து இந்த பெயரை எடுத்தீங்க என்று கேட்டால் நாங்கள் இணையதளத்தில் எடுத்தோம் அல்லது புத்தகத்தில் பார்த்து படித்தோம் என்று பதில் சொல்லக்கூடிய பெற்றோர்கள் நாம் பார்க்கிறோம். பெயர் என்பது சாதாரணமாக அழைப்பதற்கு மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் மட்டும் அழைப்பதற்கல்ல, நாளை கியாமத்தில் ஒவ்வொரு மனிதரையும் அல்லாஹ் விசாரிப்பதற்காக அழைக்கிற போது நம்முடைய பெயரோடு சேர்த்து நம்முடைய அத்தாவின் பெயரையும் சேர்த்துத்தான் அல்லாஹ் நம்மை அழைப்பான். ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், இன்னக்கும் துதுஊன யௌமல் கியாமா, கியாமத் நாளில் பி அஸ்மாயிக்கும், உங்கள் பெயர்களை கொண்டு தான் நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். வ அஸ்மாயி ஆபாயிக்கும், உங்களுடைய அத்தாமார்களின் பெயர்களை கொண்டுதான் நீங்கள் அழைக்கப்படுவதால், எனவே ஃபஅஹ்சினு அஸ்மாஅக்கும், உங்களுடைய குழந்தைகளுக்கு அழகான பெயரை நீங்கள் சூட்டுங்கள். இந்த ஹதீஸ் அபூதாவூதிலே 4948வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸிலே சொல்வார்கள், துசம்மு, நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு பெயர் வையுங்கள், பி அஸ்மாயில் அம்பியா, நபிமார்களுடைய பெயரை நீங்கள் வையுங்கள். இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப், ஜக்கரியா, என்றெல்லாம் நபிமார்களுடைய பெயரை நீங்கள் வையுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு இப்ராஹிம்னு பெயர் வைங்க என்று யாரிடத்திலேயாவது சொன்னா அது ரொம்ப பழசு ஹஸரத். எங்க குடும்பத்திலேயே 5 இப்ராஹிம், எங்க தெருவிலேயே ஒரு 10 இப்ராஹிம், எங்க மஹல்லால தேடி பார்த்தீங்கன்னா 50க்கும் குறையாம இப்ராஹிம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் புதுசா என்று கேட்கக்கூடிய முஸ்லிம் பெற்றோர்கள், ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸை நாம் பார்க்கிறோம். துசம்மு பி அஸ்மாயில் அம்பியா, நீங்கள் நபிமார்களுடைய பெயரை உங்களுடைய குழந்தைகளுக்கு சூட்டுங்கள். முஹம்மத் ரசூலுல்லாஹ்வுடைய பெயரை சூட்டுங்கள். நிறைய நபிமார்கள் இருக்கிறார்களே, எவ்வளவு பெரிய பரக்கத், பெயருக்கும் தாக்கம் இருக்கிறது என்பதால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் நபிமார்களுடைய பெயரை உங்கள் குழந்தைக்கு சூட்டுங்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் அதே அபூதாவூதிலே 4950வது ஹதீஸாக நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய குழந்தைகளுக்கு எவ்வளவு அழகாக பெயர் வைத்தார்கள். காசிம், அப்துல்லா, இப்ராஹிம் என்று மூன்று ஆண் மகன்களுக்கு, ஆண் பிள்ளைகளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அர்த்தம் நிறைந்த அழகான பெயரை வைத்திருக்கிறார்கள். 4 பெண் குழந்தைகள் ரசூலுல்லாஹ்வுக்கு. பெயரை பாருங்கள். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. எவ்வளவு அருமையான பெயர்கள். அர்த்தங்களை தேடி பார்த்தால் அவ்வளவு அருமையான அர்த்தங்களை பொதிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ரசூலுல்லாஹ்வுடைய மகன் இப்ராஹிம் பிறந்த போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உலிதலி அல்லைல தகுலாமுன், நேற்று இரவு எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. ஃபஸம்மைதுஹு பி இஸ்மி அபி இப்ராஹிம், அந்த ஆண் குழந்தைக்கு என்னுடைய பாட்டனார் இப்ராஹிம் நபியின் பெயரை நான் வைத்திருக்கிறேன். ஏன் ரசூலுல்லாஹ்வுக்கு மாடலா பெயர் வைக்கணும் என்கிற ஆசை இல்லையா? ஒரு நூதனமான பெயர், யாரும் வைக்காத பெயர் என் குழந்தைக்கு வேண்டும் என்கிற ஆர்வம் இருந்திருக்காதா? எல்லா ஆர்வமும் இருந்திருக்கும். ஆனால் அந்த ஆர்வத்தை தாண்டி பரக்கத் என்று வருகிற போது ஒரு நபியினுடைய பெயரை வைப்பதுதான் என்கிற ஒரு தீர்மானத்திற்கு ரசூலுல்லாஹ் வருகிறார்களே. இந்த செய்தியை அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறார்கள். அபூதாவூதிலே 3126வது ஹதீஸாக, முஸ்லிமிலே 2315வது ஹதீஸாக, புகாரியிலே 1303வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அருமையான பெருமக்களே, அதே போன்று குழந்தை விஷயத்தில், பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல பெயர் சூட்ட வேண்டும். இது முதல் தரம். இரண்டாவது, நம்முடைய குழந்தைகளுக்கு ஷரியத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். மார்க்கத்தின்படி வாழ்வதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். எது ஹலால், எது ஹராம், எந்த பாதை சரியான பாதை, எந்த பாதையில் பயணித்தால் அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும், எந்த பாதையை விட்டோம் நகர்ந்து போனால் நரகத்திற்கு போய் நாம் சேர்வோம் என்கிற சத்திய கொள்கையை ஒவ்வொரு பெற்றோர்களும் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் உலக படிப்பை சொல்லிக் கொடுக்கிறீர்களோ இல்லையோ, உங்கள் குழந்தைகளை நீங்கள் ஒரு பிகாமாகவோ ஒரு எம்காமாகவோ ஒரு டாக்டராகவோ ஒரு போலீஸாகவோ ஒரு வக்கீலாகவோ நீங்கள் ஆக்குகிறீர்களோ இல்லையோ, கட்டாயமாக நாம் நம்முடைய பிள்ளைகளை ஒரு ஆலிமாக மாற்றியே ஆக வேண்டும். இது கடமை என்கிறது மார்க்கம். ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் மார்க்க கல்வியை பயில்வது அவர்கள் மீது கடமை என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி தொழுவது கடமையோ, எப்படி ஹஜ்ஜி செய்வது கடமையோ, எப்படி வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் ஜகாத்து கொடுக்க கடமையானவர்கள் ஜகாத்து கொடுப்பது கடமையோ, எப்படி உடம்பு சீதோசன நிலை மிகச் சரியாக இருப்பவர்கள் ரமலானுடைய மாதத்தில் 30 நோன்புகளையோ அல்லது 29 நோன்புகளையோ நோற்பது எப்படி அவர் மீது கடமையோ, அதே போன்று ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் மார்க்க கல்வியை பயில்வது கடமை. இன்றைக்கு பெற்றோர்கள் நாம் சொல்லிக் கொடுக்கிறோமா? குர்ஆனை போதிக்கிறோமா? ஹதீதுகளை போதிக்கிறோமா? எந்த அளவு நாளை நாம் வருத்தப்படுகிறோம். முதிய பருவத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ பெற்றோர்கள், என் பிள்ளை என்னை பார்க்க மறந்து விட்டான், மனைவி பேச்சை கேட்டு என்னை விட்டு விட்டான், ஒருவேளை சாப்பாட்டிற்கு கூட ஒரு நேரம் நான் உடம்பு சரியில்லாமல் போனாலும் கூட என்னை கவனிப்பதற்கு ஆள் இல்லை. உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்கன்னு கேட்டா 5ங்கிறார், அல்லது 6ங்கிறார், அல்லது குறைந்தது ஒரு பையனாவது இருக்காங்கிறார். பிள்ளைகள் இருந்தும் முதிய பருவத்தில் பெற்றோர்களை பார்க்காத பிள்ளைகளை நாம் உருவாக்குகிறோம். என்ன காரணம்? ஷரியத் இல்லாததால், ஷரியத்தின் தொடர்பு இல்லாததால். பாருங்கள் ஹதீஸை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பிள்ளைகள் என்பதோடு மாத்திரமல்ல, தன் மனைவியின் பிள்ளைகளை கூட தன் பிள்ளையாக பார்த்தார்கள். தன் மனைவியின் பிள்ளையை தன் பிள்ளையாக. உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இவங்களுக்கு ரசூலுல்லாஹ் இரண்டாவது கணவர். ரசூலுல்லாவுக்கு முன்னால அபூ சலமா என்ற ஒரு சஹாபியை திருமணம் முடித்திருந்தார்கள் உம்மு சலமா. ஹதீஸிலே பார்க்கிறோம், ஒரு நாள் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், அதானி அபூ சலமா யௌமன் மின் இந்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் இருந்து ஒரு நாள் அபூ சலமா, அதாவது என்னுடைய கணவர், என்னிடத்தில் வந்தார். வந்து என்னிடத்தில் கூறினார், லக்கது சமிஅத்து மின் ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கௌலன், நான் ரசூலுல்லாஹ்விடத்தில் இருந்து ஒரு செய்தியை கேட்டேன். அந்த செய்தி எனக்கு மிகவும் சந்தோஷத்தை கொடுத்தது. என்ன செய்தி? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யாருக்காவது ஒரு ஆளுக்கு முசீபத்து வந்தால் அவர் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லட்டும். அதை சொன்னதற்கு பின்னால் இந்த துவாவை ஓதட்டும். என்ன துவா? அல்லாஹும்ம அஜ்ஜுர்னி ஃபீ முசீபத்தி, ரப்பே என்னுடைய இந்த சோதனையிலே எனக்கு நல்ல கூலியை வழங்குவாயாக. வ அஹ்லிஃப் லீ கைரம் மின்ஹா, இந்த சோதனையை விட மிகச் சிறந்த ஒரு விஷயத்தை எனக்கு நீ பகரமாக தருவாயாக என்ற துவாவை ஒருவர் முசீபத்துடைய நேரத்தில் கேட்டால் அல்லாஹ் நிச்சயம் அவருக்கு நல்ல சந்தோஷமான ஒன்றை கொடுப்பான் என்கிற செய்தியை ரசூலுல்லாஹ்விடத்திலிருந்து நான் கேட்டேன். அது மிகவும் எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தது என்று அபூ சலமா தன் மனைவி உம்மு சலமாவிடத்தில் வந்து சொன்னபோது, காலங்கள் ஓடுகிறது, அபூ சலமா வஃபாத்தாகிறார். வஃபாத்தான போது உம்மு சலமாவுக்கு இந்த ஞாபகம் வருகிறது. ஒரு நாள் அபூ சலமா ரசூலுல்லாஹ்விடத்தில் இருந்து வந்து, முசீபத் ஏதாவது வந்தால் இன்னா லில்லாஹ் சொல்லுங்கள், இது போன்ற துவாவை ஓதுங்கள் என்று நமக்கு கற்றுக் கொடுத்தார்களே, இந்த துவாவை நாம் இப்பொழுது ஓதுவோமே. ஏனென்றால் ஒரு மனைவி தன் கணவனுடைய இறப்பில் இருக்கிறாள். எவ்வளவு பெரிய முசீபத் அது ஒவ்வொரு பெண்ணுக்கும். தன் கணவன் இறப்பது என்பது சாதாரணமான காரியமா? உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தன் கணவர் கற்றுக் கொடுத்த அந்த துவாவை ஓதுகிறார்கள். ஓதி முடிச்சு விட்டு தன் நஃப்ஸு தனக்குள்ளேயே சொல்லிக் கொள்கிறார்கள் உம்மு சலமா, மின் ஐனலி ஹைருன் மின் அபி சலமா, அபூ சலமாவை விட மிக சிறந்த ஒரு கணவரை நான் இனிமேல் எப்பொழுது எங்கிருந்து பெறப்போகிறேன்? இந்த முசீபத்தை விட மிக சிறந்ததை எனக்கு கொடுன்னு அல்லாஹ்வுடைய ரசூல் துவா கேட்க சொல்லிட்டாங்க. அபூ சலமா இறந்துட்டார், இதை விட சிறந்த ஒரு காரியத்தை எனக்கு கொடுறப்பே உம்மு சலமா கேட்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அபூ சலமாவை விட நல்ல கணவரை எனக்கு கொடுன்னு அர்த்தம். உம்மு சலமா சொல்றாங்க, அபூ சலமா விட நல்ல கணவர் நான் எங்க போய் தேடுறது, எப்படி எனக்கு கிடைப்பாங்க என்று நான் எனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டிருந்தேன். உம்மு சலமா சொல்றாங்க, ஃபலம்மா இன் கலத் இத்ததி, என்னுடைய இத்தா காலம் முடிந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் வீட்டு வாசலில் வந்து உள்ளே வரலாமா என்று அனுமதி கேட்டார்கள். நான் ரசூலுல்லாவுக்கு உள்ளே வாருங்கள் என்று அனுமதி கொடுத்தேன். ரசூலுல்லாஹ் உள்ளே வந்து ஃபஹதபனி, என்னை பெண் கேட்டார்கள்.
உன்னை நான் கல்யாணம் முடிக்கணும், உனக்கு சம்மதமா என்று கேட்டார்கள். அப்ப உம்மு சலமா சொன்னாங்களா, குல்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, உங்களை கல்யாணம் முடிக்கிறது எனக்கு சந்தோஷம்தான், எந்த பெண்ணு தான் வேண்டாம்னு சொல்லுவா. அல்லாஹ்வுடைய ரசூலே வந்து, முஹம்மது ரசூலுல்லாவை வந்து எல்லா நபிமார்களுக்கும் தலைவர், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகிலத்தார்களுக்கெல்லாம் அருள் கொடையாக அனுப்பப்பட்ட ஒரு நபி, அந்த ரஹ்மத் என்னை திருமணம் முடிக்க உனக்கு சம்மதமா என்று கேட்டால் எந்த பெண் தான் மறுப்பாள்? எனக்கு சம்மதம் தான், இருந்தாலும் ஒரு மூணு விஷயம் உங்களை திருமணம் முடிப்பதற்கு எனக்கு தடையாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்ன விஷயம் சொல்லுங்க பார்த்துக்கிறலாம். உம்மு சலமா சொன்னாங்க, வலா கின்னி இம்ராத்துன் ஃபீ கீரத்தின் ஷதீதா, ரொம்ப ரோஷம் வரும் எனக்கு, ரொம்ப ரோஷம் வரும். உங்களை நாளைக்கு கல்யாணம் முடிச்சிட்டோம்னா ஏதாவது என்னைய சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப ரோஷப்படுவேன். உங்க விஷயத்துல நான் ரோஷப்பட்டு உங்க மனம் காயம்படும் புண்படும் அளவுக்கு ஏதாவது நான் சொல்லிட்டேன் என்றால் அது அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்று தருமோ என்று நான் பயப்படுகிறேன், என்று நான் பயப்படுகிறேன். யுஅத்தபனி அல்லாஹு பிஹி, அந்த ரோஷத்தால் அல்லாஹ் நாளை கியாமத்தில் என்னை தண்டித்து விடுவானோ என்று நான் பயப்படுறேன். ரொம்ப ரோஷக்கார பொம்பளை. ரெண்டாவது சொன்னாங்க, வான இம்ராத்துன் தகல்து ஃபி சின்னி, ரொம்ப வயசும் ஆயிருச்சு, ரொம்ப வயசும் ஆயிருச்சு. மூன்றாவது உம்மு சலமா சொன்னாங்க, வ அன தாத்தலி ஐயாலி, எனக்கு கொஞ்சம் பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. இங்கதான் நம்ம கவனிக்கணும். எனக்கு கொஞ்சம் பிள்ளைங்களும் இருக்கிறாங்க, பிள்ளை குட்டிகள் உண்டு, வயதால் மூத்த பெண்ணாக இருக்கிறேன், ரோஷமுள்ள பெண்ணாக இருக்கிறேன். இந்த மூன்று காரியம்தான் உங்களை திருமணம் முடிப்பதற்கு எனக்கு தடை என்று உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இம்மா மா தகர்தி மினல் கீரா, உனக்கு ரோஷம் இருப்பதாக நீ சொன்னாய், என்னை நீ கல்யாணம் முடித்து விட்டால் ஃபஸௌஃப யத்ஹபஹல்லாஹு அஸ்ஸ வஜல்ல மின்கி, உன்னிடமிருந்து அல்லாஹ் அந்த ரோஷத்தை போக்கி விடுவான். என்னிடமிருந்து அல்லாஹ் உன்னுடைய ரோஷத்தை அல்லாஹ் போக்கி விடுவான். அதனால அந்த விஷயத்துல நீ கவலைப்பட வேண்டாம். ரெண்டாவது, வஇம்மா மா தகர்த்தி மின சின்னி, ரொம்ப வயசு கூடின பெண்ணாக இருக்கிறாய் என்று நீ சொன்ன, ஃபகத அசாபனி மிஸ்லல்லதி அசாபத், உன் வயசு எனக்கும், உன்ன மாதிரி நானும் வயசு கூடினவன் தான், அதனால வயதெல்லாம் ஒரு பொருட்டல்ல, மூணாவதாக நீ என்ன சொன்ன உம்மு சலமா? வ இம்மா மா ذكرத்தி மினல் இயால், உள்ள குட்டிங்க இருக்குன்னு சொன்னியே. இங்கதான் ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தையை நம்ம கவனிக்கணும். ஃப இன்னமா இயாலுக இயாலி, உன் பிள்ளை என் பிள்ளை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உன்னுடைய குழந்தை என் குழந்தை, எனக்கு நீ பெறாமல் இருந்திருக்கலாம், ஆனால் உன் கணவனை இழந்து நீ இருக்கிறாய் நிர்கதியாக, ஒரு ஆணின் துணை இல்லாமல் உனக்கு நான் வாழ்க்கை கொடுப்பதின் மூலமாக உன் குழந்தையையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். வெற்று வார்த்தை அல்ல. ரசூலுல்லாஹ் உம்மு சலமாவுடைய குழந்தைகளை தன்னுடைய குழந்தையாக நினைத்து பாவித்து ஷரீஅத்தை சொல்லிக் கொடுத்து வளர்த்தார்கள். ஷரியத்தை சொல்லிக் கொடுத்து வளர்த்தார்கள். இந்த சம்பவம் முஸ்னத் அஹ்மதிலே 15909வது ஹதீஸாக பதிவாகிறது. முஸ்னத் அஹ்மது என்ற ஹதீஸ் கிதாபிலே. உம்மு சலமாவுக்கு மொத்தம் 3 பிள்ளைய, Zainab bint Abi Salama, Umar ibn Abi Salama, Durra bint Abi Salama. 2 பொம்பளை பிள்ளைங்க, ஒரு ஆம்பளை பையன். அதுல உமர் என்று ஒரு ஆம்பளை பையன் உண்டு. அதே அபூ சலமாவுடைய மகனார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், குன்து குலாமன் ஃபீ ஹஜ்ரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பராமரிப்பில் தான் வளர்ந்த குழந்தையாக நான் இருந்தேன். ஒரு தடவை வகானத் யதி, உணவு சாப்பிட்டுக் கொண்டிருக்கிற போது என்னுடைய கை ததீஷு ஃபிஸ் ஸஃபஹா, தட்டுல சுத்தி சுத்தி வந்துச்சு. சின்ன பிள்ளைங்க அப்படித்தானே, ஒரு இடத்துல இருந்து சாப்பிடாது, தட்டுல ஒரு இடத்துல இருந்தே எடுத்து எடுத்து சாப்பிடாது. கொஞ்சம் தன் பக்கத்துல இருந்து சாப்பிடும், வலது பக்கத்துல இருந்து கொஞ்சம் எடுக்கும், இடது பக்கத்துல அந்த பக்கம். குழந்தைகள் அப்படித்தானே. இப்படி நான் என்னுடைய கை தட்டு முழுக்க சுத்தி கொண்டிருந்த போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை பார்த்து சொன்னார்கள், யா குலாம், என் அருமை பிள்ளையே, முதல்ல சம்மில்லா, சாப்பிடுறதுக்கு முன்னால பிஸ்மில்லா சொல்லுப்பா. எவ்வளவு அழகாக தன் பிள்ளைக்கு ஷரியத்தை சொல்லிக் கொடுப்பது போன்று அபூ சலமாவுடைய மகன், உம்மு சலமாவுடைய மகன் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஷரியத்தை போதிக்கிறார்கள். சம்மில்லா, முதல்ல அல்லாஹ்வுக்கு பிஸ்மில்லா சொல்லி முதல்ல சாப்பிடு. அடுத்து வக்குல் யமீனி, உன்னுடைய வலது கரத்தால் சாப்பிடு. அடுத்து வக்குல் மிம்மா எலி, உனக்கு பக்கத்தில் இருந்து அங்கே இங்கேயுமே எடுக்க வேண்டாம், உங்க பக்கத்தில் இருந்து சாப்பிடுப்பா என்றெல்லாம் என்னை பக்குவப்படுத்தி வளர்த்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அபூ சலமாவினுடைய மகனார் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் தன்னோடு நடந்த விதத்தை சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே 2022வது ஹதீஸாக பதிவாகும். அருமையான பெருமக்களே, நாம் யோசிக்கிறோம், நம்முடைய பிள்ளைகள் விஷயத்தில் நாம் எப்படி இருக்கிறோம், நம் பிள்ளைகள் விஷயத்தில் நாம் எப்படி இருக்கிறோம். நாளைய வருங்கால சமுதாயம் ஷரியத்தோடு வாழ வேண்டும் என்றால் நம் பிள்ளைகள் ஷரியத்தின் உணர்வோடு இப்பொழுதே உருவாக்கப்பட வேண்டும், இப்பொழுதே உருவாக்கப்பட வேண்டும். இளம் வயதிலேயே தவறான காரியங்களில் அந்நிய ஆண்களோடு பழகுகிற அவல நிலை கொண்ட முஸ்லிம் வாலிப பெண்ணாக, வாலிப ஆண்களாக நம்முடைய பிள்ளைகள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே வருத்தத்திற்குரிய காரியம். ஆக அருமையான பெருமக்களே, வரும் காலங்களில் சொல்வதற்கு நிறைய இருந்தாலும் நேரத்தின் அருமையை கருதி இன்ஷா அல்லாஹ் தாலா வரும் வாரத்தில் இருந்து நாம் தொடருவோம். நிகழ்காலத்தில் நடந்த சம்பவம், கேரளாவில் வயநாட்டில் எவ்வளவு பெரிய பாதிப்பு, எதனால்? இதுவெல்லாம் நமக்கு மிகப்பெரிய படிப்பினை. அது எதனால் இந்த பாதிப்பு? எத்தனை அப்பாவி முஸ்லிம்கள் இறந்து போனார்கள், எத்தனை குழந்தைகள் பலியாகி இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அடுத்த வாரம் நாம் இது குறித்து யோசிக்க இருக்கிறோம். ஜமாஅத்துல் உலமாவினுடைய அன்பான வேண்டுகோள் நம்மிடத்திலே, அந்த கேரள வயநாட்டில் பெரும் வெள்ளத்தால் நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்ட முஸ்லிம்களுடைய குடும்பத்திற்கு உதவி கேட்டிருக்கிறார்கள் ஜமாஅத்துல் உலமா சபை. ஆகவே வரும் வாரம் அது குறித்து நம்முடைய பள்ளியில் நாம் வசூல் செய்யவும் இருக்கிறோம். ஜமாத்தார்கள் அனைவர்களும் தாராளமாக மனம் வைத்து அதற்குண்டான எல்லா உதவிகளையும் நாம் செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய வார்த்தையை முடிக்கிறேன். அதே போல கடையநல்லூரில் இருந்து மருத்துவ உதவிக்காக ஒரு சகோதரர், நல்ல இபாதத்துள்ள சகோதரர், குடும்பத்தின் பின்னணி ரொம்பவும் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதால் நம்மிடத்தில் உதவி கேட்டு வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய மருத்துவ செலவுக்காகவும் ஜமாத்தார்கள் உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.